கொண்டு வரப்பட்ட தீர்மானங்கள் எல்லாத்தையும் வைத்து பார்க்கும்போது திரு விஜய் அவர்கள் தலைமையில்தான் கூட்டணி, திரு விஜய் அவர்கள்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது ஏற்கனவே அறிவித்ததுதான். ஆனால் கரூர் சம்பவத்துக்கு பிறகு பல அரசியல் கட்சி தலைவர்கள் அதை பயன்படுத்தி விஜய் அவர்களே தங்களுடைய கட்சிக்கு கூட்டணிக்கு இழுக்கலாம் என்று நினைத்தார்கள். ஒருவேளை அதற்கு பயந்து திரு விஜய் அவர்கள் கூட்டணிக்கு அதிமுக கூட சென்றுவாரோ, அதை வெளிப்படையா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடி பறக்குது பாருங்க, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு என்று பொது மேடைகளில் பேசினார். அதை வைத்து ஒருவேளை கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறதோ, விஜய் அவர்கள் அதிமுகவோடு கூட்டணிக்கு போயிடுவாரோ என்ற எண்ணங்கள் எல்லாம் பொதுமக்களிடத்தில், ஏன் தவெக தொண்டர்களிடத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினார்கள். தொலைக்காட்சி விவாதங்களிலும் பலர் அதை பேசினார்கள். அவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக இந்த பொதுக்குழு இருந்தது. விஜய் அவர்கள் தலைமையில் தான் கூட்டணி, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதில் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அதே மாதிரி திமுகவுக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி என்பதையும் திரு விஜய் அவர்கள் சொல்லிவிட்டார். சரி, இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசியலை பார்ப்போம். கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒரு சின்ன ஒரு சிக்கல், அதை பயன்படுத்தி தவெக தனக்கு கூட்டணிக்கு வரும் என்று அவர் ஆசைப்பட்டார். ஒரு பெரும் தலைவர், பெரிய தலைவர் இல்ல, ஒரு கட்சியோட தலைவர், பெரும் தலைவர் காமராஜர், நான் அவசரப்பட்டு வந்துருச்சு தெரியாம. அவர் என்ன சொல்றாரு, அந்த பெரிய ஒரு கட்சி முன்னாடி ஜெயலலிதா காலத்துல, இப்பெல்லாம் பெரிய கட்சி கிடையாது அதிமுக, அந்த கட்சி வந்து ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை இருக்கு, முறையா ஒரு கட்சியை நாடி கூட்டணி அமைக்கக்கூடிய அந்த குழுவை நாடி முறையா அந்த கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்தி இதை என்னைக்கு அறிவிக்கலாம், ஒருவேளை அந்த கூட்டணிக்கு அவங்க ஒத்துக்கிட்டா ரெண்டு கட்சிகளும் அவங்களுக்குள்ள உள்ள அந்த சீட்டு எத்தனை வேணும், என்னென்ன பொறுப்புகளை பகிர்ந்துக்கலாம், இந்த மாதிரி விஷயங்களை உடன்பட்டா தான் கூட்டணிக்கு அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. அதுமான பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துச்சான்னு தெரியாது. அதே மாதிரி ஒரு பொசிஷன் இருக்கு இல்லையா, ஒரு கட்சியை மதிச்சு எப்போ அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிச்சு அந்த தலைவர்கள் ஒத்துக்கொள்ளப்பட்டு அது ஒரு தேதி அறிவிச்சு அது மீடியாக்கள் மூலமா நாங்க கூட்டணியோட இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு முறை இருக்குது அரசியல்ல. இவ்வளவு காலம் அதிமுகவுல இருந்த திரு எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த நாகரிகம் தெரியாதா? மேடையில அப்படியே பேசுறது, கொடி பறக்குது, நாங்க பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு பேசுறது வந்து இப்ப இன்னைக்கு என்னாச்சு, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன். கண்டிப்பா விஜய் அவர்கள் அதிமுகவோட கூட்டணி போக மாட்டார். ஏனென்றால் மாற்று அரசியலை கொண்டு வர அவர் களமிறங்கியிருக்கிறார். ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாத ஒரு அரசியலை, ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஆசை, அவர் கட்சியோட இலக்காக இருக்கிறது. அப்படி இருந்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட அதிமுக கூட கூட்டணி வைத்தால் அது விமர்சனத்துக்கு உண்டாகும். இன்னொன்று, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆகிறதுக்காக விஜய் அவர்கள் அவ்வளவு பெரிய ஸ்டார் அந்தஸ்துல இருந்த அந்த ஹீரோங்கிற அந்த ஸ்டேட்டஸை விட்டுட்டு, அந்த சம்பளத்தை விட்டுட்டு எதுக்கு வரணும் அப்படின்னு நான் கேள்வி கேட்டு வீடியோ போட்டிருந்தேன். அதனால விஜய் அவர்கள் அவ்வாறு கூட்டணி போக மாட்டார், வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லியிருந்தேன். அது இன்னைக்கு தெளிவாகவே அவர் அறிவிச்சிருக்கிறார். அந்த அறிவிப்பு பாராட்டத்தக்கது. ஏனென்றால் தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை மாற்று அரசியலை நோக்கி செல்கிறது. அது ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரா இருக்கணும், நம்பிக்கை உள்ள ஆளா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அது திரு விஜய் அவர்களை நம்புறாங்க. அவருடைய கேரக்டரா இருக்கட்டும், சினிமாவோட 30 வருஷம் அவர் வாழ்ந்ததா இருக்கட்டும், மக்கள் மத்தியில அவருக்கு இருக்கிற அந்த அந்த ஒரு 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 என்ன சொல்ல கரஸ்மாட்டிக் அது வந்து எடுபடுது. அப்போ மக்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் உள்ள தொடர்பு ஒரு ரொம்ப உணர்வுபூர்வமா இருக்குது. அதுதான் தலைவருங்கிறது. அதுதான் அந்த கூட்டத்துல கூட சொன்னாங்க, மக்கள் உணரணும், உள்ள இருந்து இவர் தான் தலைவர் ஏத்துக்கணும் அப்படிங்கறத விஜய் அவர்களை ஏத்துக்கிட்டாங்க. அவருக்கான அத்தனை தகுதிகள் இருக்கு. நல்ல மனிதர், நேர்மை இருக்குது, ஒரு நல்ல அரசியலை கொண்டு வரணும், தூய்மையான அரசியலை கொண்டு வரணும்னு இருக்கு, பக்குவமா பேசுறாரு, பொறுமையா இருக்காரு. ஸோ இதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலில் சிறப்பா அவருக்கு பிளஸ்ஸா இருக்குது. அதனால அவங்ககிட்ட இருக்கிற தொண்டர்களும் மற்ற பொதுமக்களும் விஜய் அவர்களை ஆதரிக்கிறாங்க. அதனால அவர் தனிச்சு போட்டியிட போறேன், நான் தனிச்சு மீன்ஸ் முதலமைச்சர் வேட்பாளர் அவர் தலைமைகள் ஏத்துக்கிட்டு கூட்டணிக்கு வரவங்க வரலாங்கிறாங்க. அப்ப திரு விஜய் அவர்களை ஏத்துக்கிட்டு அதிமுக வருமாங்கிறத இல்ல, நான் ஜெயக்குமார் உடனே பேட்டி கொடுத்தாரு, இல்ல நாங்க அதிமுக தலைமையில் வந்தா தான் பெற்றோம். அப்ப அதிமுக டிவிக்கு கூட்டணி கிடையாது. அப்போ இது யாருக்கு பிரச்சனை அப்படின்னா ஏடிஎம்கேக்கு தான் மிகப்பெரிய அடி. இப்போ ஏடிஎம்கேக்கு கூட்டணிக்கு யாரும் வரமாட்டேங்காங்க, பிஜேபி மட்டும்தான் அங்க இருக்கு. இப்போதைக்கு பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி தான் இருக்குது. ஏன் வரமாட்டேங்காங்க அப்படின்னா கட்சி சிதிலம் அடைஞ்சு கிடக்கு, பிரிஞ்சு கிடக்கு. எடப்பாடி அவர்களை நம்பி இன்னொன்று 10 தேர்தலை தோத்துட்டாரு. ஸோ அவரை நம்பி போய் நம்ம போனோம்னா நம்மளும் கிணத்துக்குள்ள விழுறதுக்கு சமம் அப்படின்னு எல்லா கட்சிகளும் உணர்றாங்க. அது விஜய் கட்சி அவர்கள் உணர்ந்தது பெரிய விஷயம். கூட்டணிக்கு போகாம நாங்க தான் சொல்றது பெரிய கெட்டிக்காரத்தனம், நல்ல அரசியல். ஏன்னா பெரிய வாய்ப்பை விஜய் தவற விட்டு விடக்கூடாது, மக்கள் ஆதரவு இருக்கு. இன்னொன்னு கூட்டணிக்கு மற்ற கட்சிகள் வர்றதுக்கும் தயாரா இருக்கிறாங்க. திரு டிடிவி தினகரன், ஓபிஎஸ், அன்புமணி ராமதாஸ், ஏ ஐயா செங்கோட்டையன் எல்லாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் கூட்டணி அமைச்சா அதிமுகவோட பாதி ஓட்டு இங்க வந்துடும். எடப்பாடியோட கூட்டணி வச்சா தானே பிரச்சனை, இவங்களுடைய கூட்டணி வச்சாலும் அதே அதிமுக ஓட்டு இங்க வந்துருமே. ஏற்கனவே இவங்கெல்லாம் வாக்கு வங்கியை நிரூபிச்சிட்டாங்க 2024 பாராளுமன்ற தேர்தலில். அதனால எடப்பாடிக்கு உள்ள நெகட்டிவா விஜய் அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இந்த தேர்தலில், அதை பயன்படுத்திக்குவார். கூட்டணி போனா பெரிய தப்பாயிரும், மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால இந்த அறிவிப்பு எடப்பாடிக்கு பேரிடி ஆயிடுச்சு. இனி யார் உங்களுக்கு கூட்டணி வருவாங்க? எடப்பாடிக்கு எந்த கட்சி இருக்கு? இல்லையே கட்சியே. இங்க இப்ப சின்ன சின்ன அமைப்புகள்லாம் இருக்குது, அது ஒன்றும் பெருசா அங்க போய் சேர்ற மாதிரி தெரியல. அப்ப விஜய் அவர்கள் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், தேமுதிக இவங்க எல்லாம் கூட்டணி அமைச்சாங்கன்னா திமுகவுக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி. அவர் சொல்றது உண்மைதான். ஸோ அந்த அடிப்படையில பார்க்கும்போது இன்னைக்கு நடந்த இந்த பொதுக்குழு கூட்டம் ஒரு தெளிவான அரசியலை கொண்டு போய் சேர்த்துருச்சு. ஏன்னா அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு நிறைய பேர் இவர் அமைதியா இருக்கிறதுனால விமர்சனம் பண்ணாங்க. பட் நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அந்த சைலண்ட்டு தான் அவருக்கு ப்ளஸ்ஸு. பொறுமையா தெளிவா அவர் அறிவிப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது. நான் அது சம்பந்தமா வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். ஸோ அதை கரெக்டா திரு விஜய் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. தன்னோட தலைமையில தான் கூட்டணி, தான் தான் முதலமைச்சர் என்பது. இந்த அறிவிப்பு மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அரசியல் களத்தில் பலவீனப்படுத்தி விட்டது, பலவீனப்படுத்தும். அதிமுகவை இப்போதே தெரிஞ்சு போச்சு. இப்ப இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு முன்னாடி 100% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் மைனஸ் ஆயிடுச்சு. அவர் என்னதான் எல்லா தொகுதியிலும் போய் எதுக்காக போய் குரல் கொடுத்து பேசினாரோ அந்த அந்த உழைப்பு போல நான் அப்படியே ஒரே பொதுக்குழு கூட்டத்துல விஜய் காலி பண்ணிட்டார். ஸோ அவருக்கு அந்த அரசியல் தெரியல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. அதை எப்படி அணுகணும், என்ன மாதிரி பேசணும்னு கூட அவருக்கு தெரியல. ஸோ இது அது அவரோட பர்சனல். அவர் அரசியல தோத்து போனதுக்கு காரணமே அதுதான். கட்சி பிரிஞ்சிருக்கு, யாரும் ஒன்றும் சேர்க்கறது இல்லை. இந்த இப்ப கூட செங்கோட்டையன் அவர்களை வெளியேற்றிட்டாரு. இப்படிப்பட்ட குழப்பத்துல அந்த கட்சி போயிருக்கிறதுனால அவரோட கூட்டணி வச்சா நமக்கு ஆபத்துன்னு புரிஞ்சு கரெக்டா அந்த பொதுக்குழுல விஜய் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அது விஜய் அவர்களுக்கு சாதகமான ஒரு சூழல் தான் உருவாகும். ஆனா எடப்பாடி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு வச்ச மாதிரி தான் இது. அவர் பெரிய கனவுல இருந்தார். துணை முதலமைச்சர் பதவியை விஜய்க்கு கொடுத்துட்டு கூட்டணி வச்சோம்னா நம்ம ஜெயிச்சிடலாம்னு ஒரு கனவுல இருந்தாரு. அதை சுதாரித்து கொண்ட திரு விஜய் அவர்கள் பகிரங்கமா இன்னைக்கு அறிவிச்சிறாரு, திமுக டிவிகே தான் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான் என்பது. ஸோ இது அதிமுகவை மூணாவது இடத்துக்கு தள்ளிவிட்டது, தள்ளிடுச்சு. இப்ப நீ என்ன கூட்டணி அமைச்சாலும் சரி, டிவிகே டிவிகே ரெண்டுக்கு தான் போட்டி, மூணாவது இடம் தான் அதிமுக. இதுக்கு இந்த இப்ப பேசின அந்த பொதுக்குழுக்கு அப்புறம், ஏன்னா என்ன ஸ்டாண்டர்ட் எடுக்காரு அப்படிங்கிறதுக்கு தான் வெயிட்டிங். நான் கூட இன்னும் வீடியோவே போடாம இருந்தேன், தெரியாம போடக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அவர் தான் தலைமையில் தான் கூட்டணிங்கிறப்ப அப்போ அதில் பாதளத்துக்கு போயிடுச்சு அதிமுக. ஸோ டிஎம்கே டிவிகே போட்டி, கடுமையான போட்டி இருக்கு. அதுல சரியான கூட்டணியை திரு விஜய் அவர்கள் அமைத்தால் வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்கலாம். அதுக்கான சந்தர்ப்பம், சூழ்நிலைகள், மக்கள் ஆதரவு எல்லாமே விஜய் அவர்களுக்கு இருக்கு. மீண்டும் ஒரு அரசியல் செய்தியோட சந்திக்கும். நன்றி.